ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
உரையாற்ற வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த ராஜா சங்கர் அண்ணன் அவர்களுக்கும் சிவபெருமாள் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த எடப்பாடி ஜோதிட அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த மண்டப உரிமையாளர் மான் பாக்கியராஜ் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொண்டு எனது குருநார்களை வணங்கி தேனி மீனம் மணி பட்டாச்சாரியார் அவர்கள் ஞானகுரு ஆகிய மணி பட்டாச்சாரியார் அவர்களையும் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாபதி பொன் சரவணன் சார் ஐயா அவர்களையும் வணங்கி தங்கப்பாண்டியன் ஐயா கோவில்பட்டி தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களை வணங்கி எனது உரையை துவக்குகின்றேன். நான் இன்னைக்கு வந்து காலபுருஷ தத்துவத்தை பத்தி பேசலான் இருந்தேன். ஐயா வந்து குடியிருந்த கோயில் நாலாம் பாவத்தை பத்தி பேசும்போது காலபுருஷ தத்துவத்துல பாதி விஷயத்தை சொல்லிட்டாரு. ஏன்னா நாலாம் நாலாம் இடம் பேசும்போது காலபுருஷ தத்துவத்தை தொடாம பேசிட முடியாதுங்கிறதுனால ஐயா கிளீனா எல்லாமே சொல்லிட்டாரு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். பொதுவா நம்ம வந்து காலபுருஷ தத்துவம் அப்படின்னா ஜாதகத்தை கட்ட எடுத்தோம்னா பன்னெண்டு பாவம் இருக்கு, பன்னெண்டுமே வந்து ஒரு ஜாதகத்துல இருக்குங்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி இல்லை. லக்னத்துல ஆரம்பிச்சு ஆயுள் பாவகம் எட்டோட முடிஞ்சிருது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எட்டோட முடிஞ்சிருது. மீதி இருக்கிற நாலு என்ன நம்ம பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில நம்ம செஞ்ச தர்மம், கர்மம், அதோட லாபம், அதோட மோட்சம், இந்த நாளும் வந்து எட்டை தாண்டி தான். ஆனா இந்த நாலுலையும் பாருங்க, மீதி இருக்கிற பேலன்ஸ் நாலுலையும் முக்கியமான ரெண்டு பேர் குருவும் சனியும், தர்மத்திற்கு அதிபதியும் கர்மத்திற்கு அதிபதியும். இவங்க நான் ரெண்டு பேரும் வந்து ஒரு ஜாதகத்துல சிறப்பா இருந்தாங்கன்னா அந்த ஜாதகமே நல்லா இருக்குங்கிறத நம்ம பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம காலபுருஷத்துல மேசத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம். மேசம் அப்படிங்கிறது இன்னைக்கு பாருங்க, சந்திரன் வந்து மேசத்துல போயிட்டு இருக்காரு, அஸ்வினி நட்சத்திரம். மேசத்துல இன்னைக்கு சந்திரன், குரு, புதன் மூணு பேர் இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு அமைப்பு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம அங்கிருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா முதல்ல அது செவ்வாய் வீடா இருந்தாலும் கூட நம்ம லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது அங்க முதல்ல உச்சமாகிற கிரகம் சூரியன். சரி, இது ஏன் வந்து முதல் வீட்டுல சூரியன் உச்சமாகறாரு அப்படி அப்படின்னு பாக்குறோம்னா, ஒரு குடும்பம் அப்படிங்கிற இடத்துல அந்த தலைவன் முதல்ல முன்னிலைப்படுத்தி இருக்கணும் அப்படிங்கிறதுனால மேசத்துல சூரியன் உச்சம். அவரே ஐந்து குடையவனா இருக்காரு. அந்த இடத்துல சூரியன் உச்சமாகிறது ஒரு நல்ல ஒரு பலன். எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு குடும்பத்துல அப்பா அப்படி இருக்காரு அப்படின்னா சூரியனாவே தந்தை நம்ம சொல்லிடுறோம் காரகத்துவத்தின் அடிப்படையில. அப்படிங்கிறப்ப அவரு முதல்ல பலமா இருக்கணும். அவரை பின்னோக்கி தான் நம்ம மீதி எல்லாம் இருக்கிறோங்கிறதுக்காக சூரியன் வந்து அங்க உச்சமடைகிறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா ரிஷப வீடு. ரிஷப வீட்டுல சந்திரன் உச்சம். அடுத்தது அப்பாவுக்கு அடுத்தது தாய் தானே, அங்க சந்திரன் உச்சம். மூணாம் இடத்துல எந்த கிரகமும் உச்ச நீச்சம் கிடையாது. இப்ப உச்ச நீச்சம் கிடையாது, அங்க ஆட்சி மட்டும்தான் புதன். அடுத்தது நம்ம நாலாம் வீட்டுக்கு வந்துட்டோம்னா அங்க சந் அங்க சந்திரனோட வீடு. ஆனா பாருங்க, ஒன்பது பன்னெண்டு கூடிய குரு அங்கதான் உச்சமடைகிறாரு. குரு அங்க உச்சமடைறதுல ரொம்ப விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து சுகஸ்தானம், நாலாம் வீடு, வீடு எல்லாமே அம்மா எல்லாமே சொல்றோம். இந்த செவ்வாய் அங்க நீச்சமாகறாரு. செவ்வாய் இருக்கிற இடத்துல கலகம் இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம பொதுவாகவே அப்படிதான் சொல்லுவோம், செவ்வாய் இருந்தாவே கலகம் இருக்குமா. குரு உச்சமாகிற இடத்துல அங்க கலகத்துக்கே வேலை இல்லை. சுகஸ்தானம் நாலாம் வீட்டுல ஒரு குரு உச்சமா இருக்காரு, நாலாம் வீட்டுல குரு உச்சமா இருக்கு, அந்த சுகஸ்தானம் நல்லா இருக்கு அப்படின்னாவே அங்க கலகத்துக்கே வேலை இல்லாம போயிடுது. அதனால அங்க செவ்வாய் நீச்சமாயிடுறாரு. அந்த இடத்துல குரு உச்சம். இப்ப சூரியன் வீட்டுல யாரும் உச்சமடைய முடியாது. ஏன்னா அவர் தான் வந்து இந்த ஒட்டுமொத்த கிரகத்துக்கும் தலைவன். அவர் வீட்டுல யாரையும் உச்சமாகறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடுது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கன்னி வீடு. இந்த கன்னியில வந்து இதுல எல்லா கிரகத்தை விட புதனுக்கு ஒரு மிகப்பெரிய தனித்துவம் இருக்கு. சூரியனோட ஒன்றி வாழ்ந்தாலும் கூட புதன், எல்லா கிரகமும் சூரியனோட ஒன்றி தான் வாழணும். ஆனா வந்து இந்த புதனுக்கு ஒரு தனித்துவமான மகத்துவம் இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சூரியன் கூட பாருங்க, ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வீட்டுல போய் உச்சமடைறாரு. சந்திரன் நாலாம் அதிபதி ரிஷப வீட்டுல சுக்கிரன் வீட்டுல போய் உச்சமடைறாரு. குரு வந்து ஒன்பது பன்னெண்டு கூடியவன் நாலாம் இடத்துல போய் உச்சமடைறாரு. இதுதான் வந்து அந்த காலத்துல வந்து சரஸ்வதி சபத படத்துல கல்வியா செல்வமா வீரமான்னு கேட்கும்போது கல்விதான் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு காரணம் பாருங்க, குரு வந்து வேற இடத்துல உச்சமடைறாரு, செல்வத்துக்குரிய கிரகம். வீரங்கிற செவ்வாய் வந்து சனியோட வீட்டுல உச்சமடைறாரு, அவரு வீரத்துக்குரிய கிரகம். இந்த புதன் பாருங்க கல்விக்குரிய கிரகம், அவரோட சொந்த வீட்டுல உச்சமடைறாரு. நீங்க கல்வி கை நமக்கு இருந்துச்சுன்னா யாரோட தெய்வம் தேவையில்லைங்கிறதுக்கு இந்த புதன் மட்டுமே மிகப்பெரிய உதாரணம். யார் வீட்லயும் போய் வந்து உச்சமடையல, அவர் சொந்த வீட்டுல. அதனால கல்வி நம்ம ஒருத்தன் ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டோமா, அது ஜோதிடமா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், நம்ம தொழில் செய்யற கல்வியா இருக்கட்டும், அதுல நம்ம பலமாயிட்டோமா யாரோட தெய்வம் இல்லாம நம்ம முன்னேறலாங்கிறதுக்கு புதன் மிகப்பெரிய உதாரணம். அடுத்தது வந்து நம்ம சுக்கிரன் வீட்டுக்கு போறோம். ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல துலாம். ஏழாம் இடத்துல யார் உச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான். அங்கதான் வந்து ஏழாம் இடத்துலதான் வந்து துலாமுங்கிறதே வந்து தராசு சின்னம். தராசுங்கிறது வியாபாரி கையிலையும் நீதிமன்றத்திலையும் தான் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் நேர்மையா இருந்தாங்கன்னா நாடு நலம் பெறும். அதனாலதான் அங்க சனி உச்சம். சனி உச்சமாயி நேரா ஏழாம் வீட்டை பாக்குறாரு, எங்க சூரியன் உச்சமாகிற வீட்டை. அதனால வந்து அந்த இடங்கிறது வந்து இன்னும் நம்ம ராசி கட்டத்திலேயே அது மைய பகுதியா நம்ம பாத்துக்கலாம். அந்த இடத்துல சனி பகவான் உச்சமடைகிறது காரகத்தோட தான் காரணத்தோட தான் வச்சிருக்காங்க. ரொம்ப விசேஷம், யாருக்கும் எந்த வித இதுவும் இல்லாம தன்னோட வேலையை அவர் செய்வாரு அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல உச்சமா வச்சிருக்கு. அடுத்தது விருச்சகம். அந்த இடத்துல வந்து சந்திரன் நீச்சம். ரிஷபத்துக்கு நேர் ஏழாம் இடம். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்குதுங்கிறது நம்ம இது இந்த உச்ச நீச்சத்தை வச்சு ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்குங்கிறத ரொம்ப ஈஸியா சுலபமா தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா தனுசு வீடு. தனுசு வீட்டுல எந்த கிரகமும் உச்சம் கிடையாது. இந்த செவ்வாய் வந்து மகரத்துல உச்சமடைகிறார். பாருங்க, சகோதரக்காரகன் பத்தாம் இடத்துல உச்சமடைகிறார். யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து சொந்த வீடு வந்து ரெண்டு வீடு இருக்கு. ஆனா வந்து சனியோட வீட்டுல தான் உச்சமடைகிறார். இது ஒண்ணு எட்டு குடையவர் பத்துல உச்சமடைகிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா கும்பம். இந்த கும்பத்துல வந்து எந்த கிரகமும் உச்ச நீச்சம் கிடையாது. அதே அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மீனம். மீனத்துல வந்து சுக்கிரன் வந்து உச்சமடைகிறாரு, புதன் நீச்சமடைகிறார். இந்த இடத்துலயும் பாருங்க, புதனுக்கு ஒரு விசேஷம். புதன் வந்து குரு வீட்டுல நீச்சமடைகிறாரு. சரி, புதன் குரு வீட்டுல நீச்சமடைகிறதுனால இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கல்வி, தொழில் எதுவுமே கத்துக்கிறவங்க எல்லாருமே புதன் சார்ந்துதான் இருப்பாங்க. அந்த மாணவர்களாக எல்லாருமே இவங்க வந்து குரு கிட்ட போகும்போது, மீன வீட்டுக்கு போகும்போது அவங்கள சரணடைஞ்சு அவங்கள அவங்களுக்கு கீழே பணியோடு நடந்துக்கிட்டா எந்த வித்தையும் வந்துருங்கிறதுக்காக தான் புதன் வந்து தன்னோட சொந்த நட்சத்திரத்துல, ரேவதி நட்சத்திரத்துல குரு வீட்டுல நீச்சம் அடைகிறார். குருவுக்கு கீழே அடிபணிஞ்சு இருக்கணுங்கிறது தான் புதனோட நோக்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்ப பார்த்தோம்னா ஒரு ஒரு கிரகம் உச்சமடைகிறதுக்கு நீச்சம் அடைகிறதுக்கு ஒரு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா, ஒரு புதன் பாதிக்கப்பட்டுச்சு நீச்சம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவனுக்கு கல்வி வராம போயிடும் அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. ஒரு கூட்டத்துல கூட சுபமாரியம் தையா சொல்லியிருக்காரு, எனக்கு புதன் நீச்சம், ஆனா நான் புக் எழுதியிருக்கேன் அப்படின்னு. ஒரு நீச்சமான கிரகம் ஒரு முறை ஒரு கெடுதலை செஞ்சாலும் அடுத்து அந்த காரகத்துவத்தை இன்னொரு இடத்துல எங்கேயுமே கெடுக்காது. புதன் நீச்சம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அவனுக்கு வந்து கல்வியில ஒரு தடங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வீட்டு டாக்குமெண்ட் நல்லா இருக்கும். இல்ல டாக்குமெண்ட்ல ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அவன் கல்வியில் நல்லா இருக்கும். ஒரு முறை தான் அந்த பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால வந்து ஒரு கிரகம் நீச்சம் அடைஞ்சாலோ மறைஞ்சிட்டாலோ அந்த பாதிப்பு வாழ்நாள் முழுக்க இருக்குமான்னு யோசிச்சுனே இருக்காது. ஏதாச்சும் ஒரு வகையில ஒரு இடத்துல அந்த பாதிப்பை காட்டும். கண்டிப்பா வந்து ஒரு நீச்சம் அடைஞ்சிச்சுன்னா திரும்ப அதோட முன்னேற்றம் கண்டிப்பா கொடுத்துரும். ஏன்னா ஒருத்தன் பலமா பலம் இல்லாதவன் தான் அந்த பலத்தை எதிர்பார்த்து வாழ போறான். எது இல்லையோ அதை நோக்கி தான் நம்மளோட பயணம். நீச்சம் அடைஞ்ச கிரகம் ஒரு முறை நீச்சம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அது வாழ்நாள் முழுக்க அந்த செயலை செய்ய போறது இல்லை. அதோட அதோட டார்கெட்டா இது பண்ணி தான் போகும். அதே மாதிரி தான் அந்த வக்கரமான கிரகமும். ஒரு கிரகம் வக்கரமா இருந்துச்சுன்னா, அதுவும் குருலாம் வக்கரமா இருந்துச்சுன்னா அவன் பெரிய செல்வத்தை சேர்த்திருவான் கண்டிப்பா. ஏன்னா குருவோட நோக்கமே செல்வம் இந்த மாதிரி. அது வக்கரமா இருக்கு அப்படின்னா அதோட வேலை என்ன? வக்கரமா இருக்குன்னா அது முன்னோக்கி செல்ல தான் அதை முயற்சி பண்ணும். அப்படிதாங்க. அது ஒரு வக்கரமா இருக்கு அப்படின்னா அது எது இல்லையோ அதோட தேடல் தான் மனிதனோட இயல்பு. அதே மாதிரி தான் கிரகங்களும். இப்ப நம்ம எல்லாருமே சொல்றோம் சனி தான் வந்து கர்மகாரகன் அப்படின்னு நம்ம படிச்ச பாடத்திலேயே நம்ம கிட்ட சொன்னது எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பாருங்க, இந்த சனி எப்படி தானாவே எல்லாமே செஞ்சிருவாரான்னு பார்த்தா கிடையாது. எந்த திசை எந்த புத்தி நடந்தாலும் சூரியன் சந்திரன் மிக பிரதானம் ஒவ்வொரு ஜாதகத்திலையும். ஏன்னா அவங்க தான் ஒரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம். இப்ப சூரியன் சந்திரனை தாய் தந்தையா வச்சுக்கிட்டோம்னு பார்த்தோம்னா செவ்வாய்க்கு ரெண்டு வீடு இருக்கு. இந்த செவ்வாய் வந்து சகோதரக்காரகன், ஒருத்தருக்கு ரெண்டு சகோதரன் இருக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனுங்கிறது கலத்திரக்காரகன், அத்தை, ரெண்டு அத்தை இருக்கலாம், ரெண்டு மனைவி கூட இருக்கலாம். புதன்கிறது மாமன் வச்சுக்கலாம், மாணவன் வச்சுக்கலாம், அது ரெண்டு இருக்கலாம், ரெண்டு மாமா இருக்கலாம், ரெண்டு மாணவர்கள் இருக்கலாம், ரெண்டு மாமன் இருக்கலாம். அடுத்தது குரு, ரெண்டு ஆசான் இருக்கலாம், ரெண்டு இடத்துல சொத்து இருக்கலாம், ரெண்டு இடத்துல செல்வங்கள் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ரெண்டு குழந்தைங்க இருக்கலாம், குருன்னா குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்கலாம். அடுத்தது சனி, சித்தப்பான்னு வச்சுக்கலாம், சித்தப்பா ரெண்டு சித்தப்பா இருக்கலாம், எல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு. சனியோட காரகத்துவத்துல வேலையாட்கள் இவங்க எல்லாம் ரெண்டு ரெண்டு இருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா சூரியன் சந்திரன் ஒருத்தர் தான். ஒருத்தருக்கு ஒரு அப்பா ஒரு அம்மா தான். ஒரு அப்பாவுக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிருந்தா கூட நமக்கு ஒரு அம்மா தான். ஒரு அம்மாவுக்கு ரெண்டு முறை திருமணம் நடந்திருந்தாலும் நமக்கு ஒரு அம்மா தான். இதனாலதான் வந்து சூரியனும் சந்திரனும் ஒரு ஆதிபத்தியம் உள்ள வீடு. அதனால சூரியன் சந்திரன் ஒருத்தருக்கு மறைந்திருந்தாலோ கெட்டு போயிருந்தாலும் எந்த இடத்துலயும் தாய் தந்தை ஒரு குழந்தைய கெடுத்ததா எந்த வாய்ப்பும் இல்லை, எந்த இடத்துலயும் இல்லை. அதனால சூரியன் சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு திசை நடத்தும் போது சூரியன் சந்திரன் மிக பிரதானம். எப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன்ல இருந்தா ஒரு கிரகம் ஒளியை வாங்கி தன் வேலையை செய்யுது அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். இந்த சூரியன் சந்திரன் ஒளியை வாங்கி செஞ்சாலும் கூட இந்த சனியை நம்ம கர்மகாரகன்னு சொல்றோம். நம்ம அனுபவிக்கிறதுக்காக சனி பகவானை எல்லாருமே குறையாவே சொல்றாங்க. ஆனா அவர் மட்டுமே இந்த வேலையை பண்ணல. அவரு கர்மகாரகத்தை செய்யணும் அப்படின்னா நம்ம சந்திரன் வழியா தான் செய்யறாரு. நம்ம மனோங்கிற எண்ணத்துல அவர் சந்திரன் வழியா நம்ம மனசை கெடுக்கிறதா இருக்கட்டும், நம்ம மனசை நல்ல விதமா வச்சுக்கிறதா இருக்கட்டும், சனி திசை நடந்துக்கிறப்ப ஒருத்தன் கெட்டு போயிருந்தாலும், சனி மூலியமா ஒருத்தன் கெட்டு போயிருந்தாலும் சந்திரன்கிற நம்ம மனசுக்குள்ள ஆரம்பிச்சுதான் கண்டிப்பா கெடுப்பாரு. நம்ம வெறும் சனி பகவானை மட்டுமே கர்மகாரகன் சொல்லி அவரை வந்து அசுப பலனாவே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சந்திரன் வழியா தான் அவர் செயல்படுவார். சூரியன் சந்திரன் இல்லாம எந்த கிரகமும் இங்க செயல்பட போறதில்ல. எந்த திசை நடத்தினாலும் அதுக்குரிய நம்ம மனப்பக்குவத்தை ஏற்படுத்துறது சந்திரன் மூலியமா தான் செயல்படுத்துவாங்க. அப்படி பார்க்கும்போது சந்திரன் மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த கிரகம். இப்ப பாருங்க, அந்த காலபுருஷ தத்துவத்துல நட்சத்திரம் ஒண்ணு ஒண்ணு பாகமா பிரியும் போது சந்திரன் வந்து பத்தாம் வீட்டை தாண்டி இல்லவே இல்லை. இந்த கர்ப்பகாரகங்கிறது பத்து வருஷம், தாயோட கர்ப்ப காலங்கிறது பத்து வருஷம். பத்தாம் வீட்டை தாண்டி திருவோணத்தை தாண்டி அந்த பக்கம் சந்திரன் நட்சத்திரமே கிடையாது, மகரத்தோட முடிஞ்சு போயிடுது. பத்தாம் வீட்டை தாண்டி சந்திரன் கிடையாது. அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே இருக்கு. இப்ப அஸ்வினி இங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா அடுத்து அஞ்சாவது வீட்டுல திரும்பவும் கேதுவோட நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த திரிகோணத்தை வழியாக தான் எல்லா கிரகமும் அமைய நட்சத்திரத்தை அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அந்த காலத்துல எல்லாமே பண்ணிட்டாங்க. நாம தேடி தேடி படிக்கிறதுனால நம்ம புதுசா இருக்கலாம். ஆனா இங்க யாரும் இங்க புதுசாலாம் கண்டுபிடிச்சதா தெரியல. எல்லாமே ஏற்கனவே சொன்னதுதான். யாரோ ஒருத்தர் மூலியமா திரும்ப அது ரிப்பீட் ஆகி நம்ம கிட்ட கிடைக்கும்.
அதனால வந்து நம்ம என்ன ஜாதகம் எப்படி பார்த்தாலும், ஒரு எந்த திசை எந்த புத்திகள் இருந்தா நடந்தாலும் காலபுருஷ கிரகத்தையும் நம்ம கையோட ப- வச்சு பார்க்கறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அது ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். ஆஹ் மற்றபடி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான், புதுசாக ஒன்றும் சொல்ல போறதுக்கு சொல்றதுக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த பேசியிருக்கேன். இன்னும் வந்து இப்போ கோச்சாரம், கோச்சார ராகு இதெல்லாம் நம்ம ஒரு ஜாதகம் பார்க்குறப்ப கோச்சார கிரகத்தை சம்மந்தப்படுத்தி பார்க்கும்போது ரொம்ப நல்ல ஒரு பலனை எடுத்து சொல்லலாம். வரவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஜோதிடம் ஜாதகம் பார்க்கும்போது அவங்கள என்கரேஜ் பண்ற மாதிரி ஒரு பாசிட்டிவா சொல்லணும்னு முயற்சி பண்ணணும். எனக்கு அதான் பிடிச்சிருக்கும். பாசிட்டிவா சொன்னா வர கிளைண்ட்டை நம்ம வந்து அவங்கள வந்து எப்படி சொன்னா அவங்கள ஒரு பக்குவப்படுத்தி அனுப்புற மாதிரி இருக்கணும், அவங்கள பயமுறுத்தி அனுப்புற மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறது எங்க குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது. எந்த விதத்துலயும் அவன் ஜாதகம் பார்த்து ஜோதிடரை பார்த்து அவங்க பயந்துடக்கூடாது. வர வ- வர வாடிக்கையாளர் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன ஒரு சூழ்நிலையில வந்திருந்தாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க சூழ்நிலை சரியா இல்லைங்கிறதுனால தான் ஜோதிடர் தேடி வருவாங்க. ஒன்னும் சுப நிகழ்ச்சிக்காக வருவாங்க, என்ன பண்ணலான்னு, இல்ல ஒரு இந்த மாதிரி எனக்கு ஒரு கஷ்டகாலமா இருக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னு வருவாங்க. அதுக்கு ஒரு ரெமடியோட சாதாரணமா சொல்லி இல்ல அதெல்லாம் சரியா போயிடும், தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லி பாசிட்டிவான அவங்க மனநிலையை வ- வச்சிருக்கிற மாதிரி ஜாதகம் சொன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னை காக்கும் திருச்செந்தூர் முருகன் எல்லோரையும் காக்கட்டும், எல்லோரையும் காக்கும் ஈசன் என்னையும் காக்கட்டும் என்று இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா செந்தில்குமார் ஐயா அவர்கள் துருவ கணிதத்தையும் சாட்ரூட்ல சொல்லிட்டாரு. நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், திருப்பட்டூர். அங்கு காசி விஸ்வநாதர் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோவில் அப்படிதான் ஒரு தம்பதி கொண்டாந்து எங்க பையனுக்கு கல்யாணம் ஆகலைங்க அப்படின்னு ஒரு ஜாதகத்தை சாமி பாதத்துல வச்சு கொடுங்க அப்படின்னு. எங்க பையன் திருவாதிரை நட்சத்திரம், அவ்வளவுதான் சொன்னாங்க. அவர் கொண்டுட்டு போனாரு, சாமி பாதத்துல வச்சாரு, எடுத்துட்டு வந்தாரு. உங்க பையனுக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு இருக்கிற வீட்டுல கல்யாணம் ஆயிடும் போங்க அப்படின்ட்டு. எனக்கு ஆச்சரியம், இது எப்படி இப்படி சொல்ல முடியுமா? நானும் பின்னாடியே தான் இருக்கிறேன். அவர் ஜாதகத்தை விரிச்சு கூட பார்க்கல.
அப்படின்னு. எப்படியா இருக்கும்? அன்னைக்கு கேட்கக்கூடிய நேரத்துல அங்க இல்ல, அவ்வளவு கூட்டம் அந்த கோவில்ல கூட்டம். நான் அந்த இவங்க ஜாதகம் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அவங்களோட ஃபோன் நம்பரை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அவர் சொன்னது மூணு மாசத்துக்குள்ள கல்யாணம் ஆயிடுனாரு. ஓ, இதுல ஏதோ இன்னும் நிறைய சூட்சமங்கள் இருக்குமாட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்தேன். அதே போல மூணு மாசத்துக்குள்ள மூணு மாசம் கழிச்சு நான் ஃபோன் பண்றேன், கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னார். இவர் எப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்னு என்னோட மனசுக்கு, எனக்கு என் அறிவுக்கு எட்டின அளவுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சதுல, திருவாதிரைனா மிதுன ராசி, மிதுனத்துக்குள்ள எத்தனை ஆண் வீடு இருக்கு? மிதுன ராசிக்குள்ள காலபுருஷத்துல மூணு வீடு இருக்கா? எத்தனை ஆண் வீடு? மேசம் ஒண்ணு, மிதுன ஒண்ணு, ரெண்டு ஆண். நடுவுல ரிஷபம் இருக்குது, அது பெண் வீடு. ரெண்டு பையன் ஒரு பொண்ணு உள்ள வீட்டுல கல்யாணம் ஆகும் போங்கன்னு சொல்லிட்டார். அப்படி சொல்லியிருக்கலான்னு என்னோட எய்ம் தான். இப்ப அதே அவர் சதய நட்சத்திரம்னு சொல்லியிருந்தா ஆஹ் அப்புறம் அப்பதான் நாம என்ன பண்ணுவோம், பாவகிரகங்கள்லாம் நீக்கிட்டு சுபகிரகங்கள்லாம் கணக்கு போட்டு இதுல எத்தனை சுபகிரகம் பாக்குது இப்படியெல்லாம் பார்த்து எடுப்போமா? அது போல ஐயா வந்து ஒரு ஷார்ட் ரூட்ல துருவ கணிதத்தை சொல்லி கொடுத்துட்டாரு. ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யுமாறு எங்களது அன்பு நடுவர் தனக்கோடி ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.